Coordinator of Triple E, to say a few words about placement to our students.
Good morning to all. Myself Yuvraj from Triple E Department, Department Placement Coordinator. இப்போ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிளேஸ்மெண்ட்ஸில் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அங்கே காலேஜில் முன்னாடி வந்து ஃப்ளக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஒரு ரியல் ஃபேக்ட். ஒவ்வொருத்தருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்பெனி, எவ்வளோ கம்பெனிஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதனுடைய அந்த கம்பெனியுடைய சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அது பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து லாஸ்ட் இயர் ரெக்கார்டு. இப்போ இங்கே நீங்கள் இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ எதையை நீங்கள் சூஸ் பண்ணாலும், அது ஹையர் ஸ்டடியாஸாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பிளேஸ்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அரியர் இல்லாமல் நல்ல பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஜாப்பா அல்லது ஹையர் ஸ்டடீஸாங்கிறத ஃபைனலைஸ் பண்ணிக்கோ, ரைட்டா? ஸோ ஒரு நல்ல இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. முதல்ல வந்து உங்களை எல்லாத்தையும் வந்து நான் வந்து இங்கே வரவேற்கிறேன். ஸோ இதில் எங்களுடைய ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் டேவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 41 மாணவர்கள் வந்து லாஸ்ட் இயர் தேர்ட் இயரில் வந்து படித்து முடிச்சாங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 7 பேர் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து கொடுத்துட்டாங்க. மீதி 34 பேர் கிட்டத்தட்ட ஒரு 17 கம்பெனியில் வந்து செலக்ட் ஆனாங்க. அதில் கிட்டத்தட்ட மொத்தமாக இந்த 34 பேர் சேர்ந்து வாங்கின ஆர்டரோட எண்ணிக்கை 118 ஆர்டர்ஸ். கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 3 to 4 orders வந்து அவங்க கையில் வச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எது பெட்டர்மெண்டா தோணுதோ, எது அவங்களுக்கு நியரஸ்டா இருக்குது, அதே மாதிரி எந்த கம்பெனி அவங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதுல வந்து அவங்க வந்து செட் ஆகிக்குவாங்க, அந்த ஜாபுக்கு அவங்க போய்க்குவாங்க. ஸோ இங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம், அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ இதுல என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, கவர்மெண்ட் சைடு ஆகட்டும் அல்லது பிரைவேட் செக்டர் ஆகட்டும், எந்த விதமான ஒரு சின்ன கம்பெனி, ஃபேக்டரி அல்லது ஒர்க் ஷாப் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் எதுவுமே இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எலக்ட்ரீஷியன், அதே மாதிரி ஒரு பெரிய கம்பெனி, ஒரு ப்ராசஸ் இண்டஸ்ட்ரின்னு பார்த்துட்டீங்கன்னா அங்கே வந்து தனியாக டிபார்ட்மெண்ட் எலக்ட்ரிக்கல்னு சொல்லி போட்டு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்கு இன்ஜினியர்ஸ், ஜேஇ, அதுக்கு உண்டான எலக்ட்ரீஷியன் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் சப்ளை இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஸோ அப்போ உனக்கு வந்து இபி ட்ரிபிள் இ பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நம்ம கண்ட்ரிலையும் இருக்குது, அதர் கண்ட்ரிலையும் இருக்குது. வேர்ல்டு வைஸ் வந்து உனக்கு வந்து அதனுடைய டிமாண்ட் இருந்துட்டே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நல்லா படிங்க, நல்ல ஜாபுக்கு போங்க. அதுல உங்களுக்கு வந்து முன்னாடி எல்லாரும் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க பர்மனன்ட் ரோல், டெம்பரரி ரோல் அப்படிங்கிறது. ஸோ நீ எப்படி பர்ஃபார்ம் பண்ற அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து உன்னுடைய ரோல் வந்து உனக்கு செட் ஆகும், ரைட்டா? அரியர்லாம் எது இல்லாம கம்பெனி வரும்போது உன் கையில வந்து எந்த விதமான அரியர் இல்லாம இருந்தீங்கன்னா உனக்கு வந்து நல்ல ஒரு பர்மனண்டான கம்பெனி வந்து உனக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, தமிழரசிங்கிற ஒரு பொண்ணு, நந்தா இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஆஃப் கேம்பஸ் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மாணவர் கலந்து கொண்ட அந்த கேம்பஸ்ல தனி ஒரு பொண்ணா அது மட்டும் செலக்ட் ஆச்சு. பிர்லா பெயிண்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து செலக்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட மாசம் 29,000 ரூபாய் சேலரி. 300-350 பேர் கலந்துகிட்ட ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஆஃப் கேம்பஸ்ல ஒரே ஒரு பொண்ணு தான் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் சார்பில் வந்து அது வந்து செலக்ட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து நிறைய டைட்டன்ல செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேரிகோல செலக்ட் ஆயிருக்காங்க. எம்என்சி கம்பெனிஸ் இதுல எல்லாம் வந்து பிராட்கன் எல்லாருமே வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்ஃபுல் கலர்ஃபுல் ஃபியூச்சரா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ நல்லா படிங்க. Okay, thank you.